உணவை வீணடிக்காதீர்கள். ஹாய் வியூவர்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ், ஒரு அருமையாக நல்ல டேஸ்ட்டாக சாப்பிட்டா அப்படியே போட்ட உடனே பார்த்தீங்கன்னா நல்லா ப்ளஃபியாக உப்பி அப்படியே பார்த்தீங்கன்னா வரக்கூடிய அந்த பூரி ரொம்ப எளிமையாக செய்யலாம் வீட்டில். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த பூரி வந்து பார்த்திங்கன்னா வெறும் கோதுமை மாவு போதும், ரவா போட வேண்டியதில்லை, சோடா பழம் போட வேண்டியதில்லை. அவ்வளோ சூப்பராக இருக்கும். காலை உணவுக்கு ஒரு அற்புதமான பூரி நம்ம செய்கிறோம். இந்த பூரி செய்கிறதுக்கு முன்னாடி கல் உப்பு வந்து ஒரு அரை டீஸ்பூன் டம்ளரில் எடுத்துங்க. சால்ட் உப்பு இல்லை, கல் உப்பு இது டம்ளரில் எடுத்து இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துங்க. தண்ணி சேர்த்து இதை நல்லா கரைச்சிக்கணும். இப்போ இதில் நம்ம தண்ணி சேர்த்துக்கிறோம். தண்ணி சேர்த்து இதை நல்லா கரைச்சி அப்படியே வச்சுருங்க. ஏன்னா நம்ம அந்த பூரிக்கு சால்ட் உப்பு போடலை, கல் உப்பு மட்டும்தான் போடுறோம். இந்த மாதிரி கரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டுங்க. எடுத்து வச்ச பிறகு ஒரு அகலமான பவுலில் கிண்ணத்தில் நீங்கள் மாவு பிசைகிற அளவுக்கு அகலமாக இருக்கணும். அது மாதிரி இது மாதிரி ஃபேஷனாக கூட நீங்கள் இந்த பேஷன் எடுத்துங்க. இதில் ஒரு 200 கிராம் வெறும் கோதுமை மாவு மட்டும் 200 கிராம் எடுத்துங்க. அதாவது உங்களுக்கு ஒரு 5 குழிக்கரண்டி வரும், 5 குழிக்கரண்டி வரும். இந்த மாதிரி 200 கிராம் கோதுமை மாவு நல்ல மாவாக சுத்தமாக சலிச்சு எடுத்துங்க. இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். எடுத்து வச்ச பிறகு அந்த மாவில் நடுவில் அப்படியே குழி மாதிரி போடுங்க. அந்த மாவு பிசைகிறதுக்கு அதில் வந்து நம்ம தண்ணியெல்லாம் சேர்க்கணுங்கிறதுக்காக இந்த மாதிரி குழி பண்ணிக்கோங்க. குழி பண்ணிவிட்டு அதில் நம்ம கரைச்சி வச்சுருக்க அந்த உப்பு தண்ணியை சேர்த்துங்க. ரொம்ப சேர்த்துடாமல் கவனமாக பார்த்தீங்கன்னா இதுக்கு கொஞ்சமாக சேர்த்துங்க. நீங்கள் எவ்வளோ மாவு எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துங்க. இதில் போட்டிருக்க நான் அரை டீஸ்பூன் உப்பையும் நம்ம அப்படியே அதில் சேர்க்கலை. ஏன்னா அந்த உப்பு நல்லா கரிக்குங்கிறதுனால நான் அதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ஒரு 3 டேபிள் ஸ்பூனுக்கு உள்ளது மட்டும்தான் எடுத்துக்கிறேன். அதோட தண்ணி சேர்த்துருங்க. இதோட தண்ணி சேர்த்து இதை நல்லா குழச்சி, இதை நல்லா குழங்கி இந்த மாதிரி கொஞ்சம் மாவு அது மேலே போட்டு குழைக்கணும். அப்படியே குழைச்சிங்கன்னா தான் அது எல்லா மாவோடையும் இந்த தண்ணியோடையும் சேர்ந்து நல்லா பெரட்டணும். இதோட நல்லா பெசரி நல்லா அழுத்தி பிடிச்சி பிசைஞ்சி அப்படியே எல்லா மாவையும் எல்லா கோதுமை மாவையும் ஒன்று சேர்த்துருங்க. அப்படி விட்டுட்டிங்கன்னா அங்கே ஒரு இடத்துல மட்டும் உப்பு இருக்கும், இன்னொரு இடத்துல உப்பு இல்லாமல் இருக்கும். இது எல்லா மாவுலையும் இந்த உப்பு கலந்த தண்ணியோடு சேர்த்து நல்லா பிசைஞ்சிருங்க. உங்களுக்கு இந்த இது செய்கிற சிரமமாக இருந்துச்சுன்னா சால்ட்டு உப்பு சேர்த்துக்கலாம்.
சால்ட்டு உப்பும் இதுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் இந்த மாதிரி கல் உப்பை கரைச்சி போட்டுக்கிறேன். இந்த பூரி மாவில் நீங்கள் உப்பு போட்டுட்டிங்கன்னா இந்த பூரிக்கு செய்கிற கிழங்குல நீங்கள் உப்பு போட வேண்டியதில்லை. அது போடாமல் நீங்கள் சமைச்சிங்கன்னா இந்த பூரியோட சேர்த்து சாப்பிட்றப்ப சூப்பராக இருக்கும். இதோட நல்லா மாவை நல்லா அழுத்தி பிசைங்க. இது சப்பாத்தி மாவோட அந்த டைட்டு, அந்த சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி அந்த டைட்னஸில் பிசையணும். இதே போல் நல்லா பிசைஞ்ச பிறகு இது மேலே இது மாவு காஞ்சி போயிடாமல் இருக்கிறதுக்கு மேலே எண்ணெயை தடவி எண்ணெயை லேசாக தெளித்து விட்டு இந்த மாதிரி மாவை நல்லா பிரட்டி வச்சுருங்க. பிரட்டி நல்லா மாவில் அந்த எண்ணெயை பிரட்டி வச்சிட்டிங்கன்னா இந்த மாவு காயாது. ஒரு அரை மணி நேரம் அப்படியே விட்டுடுங்க. ஒரு அரை மணி நேரம் அந்த மாவை பிசைஞ்சு இந்த மாவு காஞ்சி போகாமல் இருக்கிறதுக்கு எண்ணெயை மேலே ஒரு அரை டீஸ்பூன் எண்ணெயை விட்டு நல்லா தடவி வச்சுருங்க. இந்த மாதிரி தடவி வச்சு அதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. இல்லைன்னா ஈரத்துணியை போட்டு மூடிக்குங்க. இந்த மாதிரி மூடி ஒரு அரை மணி நேரம் விட்டுடுங்க. இந்த மாவு நம்ம பூரி தேய்க்கிறதுக்கு இந்த மாவை எடுத்து நம்ம தேய்க்கிறதுக்கு நம்ம சப்பாத்தி கட்டை பயன்படுத்தலை. அதுக்கு பதிலாக நம்ம இந்த மாதிரி சீட்டு இருக்குது. உங்களுக்கு எல்லா அளவுகளையும் பார்த்திங்கன்னா அதில் அளவுகள்லாம் கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி ஷீட் எடுத்துங்க. ஒரு கிண்ணத்தில் இந்த மாவை வந்து நம்ம போட்டு பிரட்டி தேய்க்கிறதுக்காக கொஞ்சம் ஒரு கிண்ணத்தில் மாவு எடுத்துங்க. ஒரு டீஸ்பூன் மாவு எடுத்து வச்சுங்க. இப்போ நம்ம அந்த பூரி மாவு நல்லா ஊறி இருக்கும். நல்லா ஊறின அந்த பூரி மாவை அப்படியே எடுத்து அந்த ஷீட்டில் வச்சுங்க. நம்ம இந்த ஷீட்டில் வச்சுங்க. இதுக்கு நான் சப்பாத்தி கட்டை பயன்படுத்தலை, அந்த உருளையை மட்டும் பயன்படுத்திக்கிறேன். இதை வச்சு இந்த மாவை நல்லா அழுத்தி திரும்ப பிசைஞ்சு இப்படி உருட்டி விடுங்க. இப்படி நீள் வாக்கில் இப்படி உருட்டுங்க. நீள் வாக்கில் இதை உருட்டி விட்டு இந்த மாதிரி நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சு இது நல்லா ஊறி போயிருக்கும். காஞ்சி போயிடாது, மேலே எண்ணெய் தடவி இருக்கிறதுனால. இப்போ நல்லா இதை மாதிரி இதை உருட்டுங்க. இந்த மாதிரி இதை நல்லா உருட்டி விடுங்க. இந்த மாதிரி நீள் வாக்கில் இதை உருட்டிக்கணும். உருட்டி மாவெல்லாம் ஒன்று சேர்ந்துடும், தெறிப்பெல்லாம் இல்லாமல் நல்லா ஒன்று சேர்ந்துடும். இந்த மாதிரி அதை உருட்டின பிறகு கத்தியால் இதை 3 துண்டாக கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி 3 துண்டாக கட் பண்ணுங்கள். அந்த சீட்டை கிழிச்சிடாமல் கட் பண்ணுங்கள். நான் அந்த சீட்லேயே வச்சு செய்கிறேன். இல்லைன்னா நீங்கள் ஒரு தட்டில் வச்சு கூட செய்யலாம். இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி அந்த 3 துண்டில் ஒரு துண்டை எடுத்து திரும்பவும் நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சு நீள் வாக்கில் உருட்டுங்க. அதை அப்படியே நீள் வாக்கில் உருட்டிக்கிட்டு உங்களுக்கு அப்போ தான் பூரி ஒரே சைஸாக வரும். அப்போ தான் அந்த மாவு வந்து உங்களுக்கு ஒரே அளவாக நீங்கள் எடுத்தீங்கன்னா தான் பூரியும் ஒரே சைஸாக வரும். இல்லைன்னா சின்னது பெருசாக போயிடும். இந்த மாதிரி நீள் வாக்கில் அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சு உருட்டிக்குங்க. இப்போ மாவில் நல்லா அழுத்தம் கொடுத்துருக்கும், அதோட தெறிப்பெல்லாம் இல்லாமல் இருக்கும். இந்த நீளமாக நம்ம உருட்டினதில் 5 துண்டாக போட்டுங்க. 5 துண்டு இந்த மாதிரி கத்தியால் கட் பண்ணிக்கோங்க. அந்த சீட்டை கட் பண்ணிடாமல் கட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா தட்டை பயன்படுத்திக்கங்க. இந்த மாதிரி அந்த 5 துண்டையில் எடுத்து 5 துண்டாக வெட்டி அதில் ஒரு துண்டை எடுத்து ஒவ்வொரு துண்டாக இந்த மாதிரி நல்லா அழுத்தம் கொடுத்து திரும்பவும் அதை வந்து அந்த சீட்லேயே வச்சு உருட்டுங்க. அதுக்கப்புறம் கையில் கொடுத்து பீடா மாதிரி உருட்டிங்க, ரவுண்டாக பால் மாதிரி உருட்டிங்க. இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து உருட்டிங்க. தெறிப்பு இருந்துச்சுன்னா பூரி உங்களுக்கு வந்து உப்பி வராது. அது அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஓட்டை விழுந்துடும், எண்ணெயை ஃபுல்லாக உறிஞ்சிக்கும். அதனால் இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து உருட்டுங்க. அதை இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து நல்லா உருட்டினீங்கன்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா தெறிப்பெல்லாம் இல்லாமல் மாவு நமக்கு அற்புதமாக இருக்கும். ஒரே அளவாக இருக்கும். இது ஒரே அளவாக இருக்கும். இந்த மாதிரி எல்லாத்தையும் உருட்டி எடுத்து வச்சுங்க. உருட்டி எடுத்து வச்ச பிறகு அதே பேஷனில், மாவு பிசைஞ்ச பேஷனில் நம்ம பிடிச்சி வச்சுருக்க அந்த பூரிக்கு உருட்டுறதுக்கு பிடிச்சி வச்சுருக்க, தேய்க்கிறதுக்காக பிடிச்சி வச்சுருக்கோம். அது மேலே அந்த உருளையெல்லாம் போட்டு அந்த பந்து பந்தாக உருட்டின அந்த பூரி மாவெல்லாம் போட்டு மேலே அந்த கோதுமை மாவை தூவி விட்டு பிரட்டி விட்ருங்க. இதுக்கு வந்து நீங்கள் எண்ணெய் பயன்படுத்திக்கலாம். ஆனால் நான் வந்து இதுக்கு வந்து நான் வந்து கோதுமை மாவை நல்லா அந்த சீட்டு மேலே பிரட்டி விட்டு அது மேலே வந்து சப்பாத்தி தேய்க்கிற மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி அதை நல்லா அந்த மாவை ஒன்று எடுத்து வச்சு மாவில் நல்லா பிரட்டி உள்ளங்கையை கொடுத்து அழுத்துனிங்கன்னா இது மாதிரி ரவுண்டாக வந்துடும். ரவுண்டாக வந்துடும். இப்போ நீங்கள் சப்பாத்தி கட்டையை வச்சு இதில் உங்களுக்கு இந்த அளவு இருக்கும். அந்த மொதல் ரவுண்டு ரெண்டாவது ரவுண்டு அளவுக்கு நம்ம தேய்ச்சிக்கிறோம். இந்த மாதிரி அதை மாவில் நல்லா பிரட்டி பிரட்டி இந்த மாதிரி அதை நல்லா பிரட்டி எடுங்க. நல்லா திரட்டி இது மாதிரி சப்பாத்தி மாவு அளவுக்கு நல்லா திரட்டி விடுங்க. இப்போ நமக்கு அந்த ரெண்டாவது ரவுண்டு அளவுக்கு வந்துடும். இப்போ இது வந்து கரெக்டான அளவு. நம்ம பூரிக்கு இந்த மாதிரி கரெக்டான அளவு. உங்களுக்கு இதோட பெருசாக வேணும்னா அதில் அளவு இருக்கும். அந்த அளவுக்கு நீங்கள் அந்த மாவை தேய்ச்சிங்க. தேய்ச்சி பரட்டி எடுத்துங்க. இது இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த சீட்லேயும் ஒட்டாது. ஏன்னா நம்ம கோதுமை மாவை தூவி தூவி அதை வந்து நல்லா தேய்ச்சி எடுத்துருக்கோம் சப்பாத்தி மாதிரி. இந்த மாதிரி அதை எடுத்து கொஞ்சம் கனம் இருக்கணும். இந்த மாதிரி நல்லா பார்த்தீங்கன்னா கையில் எடுத்து உதறினீங்கன்னா நம்ம மாவை போட்டு நல்லா தேய்ச்சிருக்கோம்னா அந்த மாவெல்லாம் உதிர்ந்துடும். உதிர்ந்த பிறகு இது மாதிரி நீங்கள் ஒரு பிளேட்டுக்கு அதை எடுத்து வச்சுருங்க. அதே போல் மறுபத்திரையும் ஒரு உருண்டை எடுத்து வச்சு பூரி உள்ள உருண்டை எடுத்து வச்சு உள்ளங்கையால் அப்படி அழுத்துங்க. அது ரவுண்டாக வந்துடும். அதில் கோதுமை மாவை தூவி நல்லா பிரட்டி மறுபத்திரையும் அதே அளவுக்கு நமக்கு இந்த சப்பாத்தி மாதிரி தேய்ச்சிங்க. சப்பாத்தி மாதிரி தேய்ச்சிங்க. தேய்ச்சி எடுத்து இதையும் இது மாதிரி நல்லா இப்படி தட்டினீங்கன்னா இது மாதிரி எல்லாத்தையும் சேர்த்து பண்ணிக்கோங்க. இந்த பூரிக்கு வந்து அது வந்து அந்த மாவோட கனம் இந்த அளவுக்கு இருக்கணும். இல்லைன்னா உங்களுக்கு அந்த பூரி வந்து உப்பி வராது. அப்படியே பொரிஞ்சு அப்படியே இதாகி போயிடும். அப்படியே பார்த்திங்கன்னா தட்டையாகவே இருக்கும். இப்போ நம்ம அடுப்பை பற்ற வச்சு அதில் அகலமான கடாயை வச்சுருங்க. அந்த கடாயில் கடாய் சூடு வந்தோடனே 1 லிட்டரு எண்ணெய் ஊற்றுங்க.
1 லிட்டர் உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஆயில் எந்த எண்ணெய் உங்களுக்கு பிடிக்குமோ அந்த மாதிரி எண்ணெயை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இதுக்கு நாங்கள் சன்ஃப்ளவர் ஆயில் வந்து 1 லிட்டர் பயன்படுத்திக்கிறோம். 1 லிட்டர் சன்ஃப்ளவர் ஆயில் ஊற்றிருக்கோம். இந்த ஆயில் நல்லா சூடு வரணும். எண்ணெய் நல்லா சூடு வரணும். எண்ணெய் நல்லா சூடு வந்தால் தான் பூரி போட்டோடனே உங்களுக்கு நல்லா பொரிஞ்சு வரும். பொரிஞ்சு நல்லா உப்பலாக வரும். இல்லைன்னா அதிலே கடந்து வதங்கி ஒரே மாதிரி சப்பாத்தி மாதிரியே வந்துடும் அப்படியே. ஏன்னா மொறு மொறுன்னு இருக்கும், சப்பாத்தி மாதிரியே வந்துடும். ரொம்பவும் தீயாக ஓவராக வச்சிடக்கூடாது. வச்சிங்கன்னா போட்டோன்னே கரிஞ்சு போயிடும். இப்போ நம்ம அதுலேருந்து ஒரு சின்ன பீஸ் எடுத்து போட்டுக்கிறோம். அந்த எண்ணெயில் சூடு வந்துட்டான்னு பார்க்க. இப்போ போட்டோன்னே அந்த எண்ணெயில் அந்த நம்ம போட்ட அந்த பூரி சின்னதாக கிள்ளி போட்டு பார்த்துருக்கோம். அது நல்லா பொரிஞ்சு மேலே அப்படியே வந்து சுற்றும். சுற்றின பிறகு நம்ம தேய்ச்சி வச்சுருக்க பூரியை ஒன்று ஒன்றா எடுத்து இந்த மாதிரி போட்டு அது அப்படியே கரண்டியால் அழுத்துனீங்கன்னா அப்படியே உப்பி வந்துடும். அப்படியே பலூன் மாதிரி புஸ்ஸுன்னு உப்பிரும். இந்த மாதிரி அது நல்லா உப்பி வரும். மேலே எண்ணெயை தெளித்து தெளித்து விட்டு எண்ணெயை நல்லா தெளித்து தெளித்து விடுங்க. அதே போல் பரட்டி பரட்டி விடணும். இல்லைன்னா ஒரே பக்கமாக வெந்து கரிஞ்சு போயிடும். ஒரு பக்கம் வெந்து போயிருக்கும், ஒரு பக்கம் வேகாமல் இருக்கும். அதனால் ரெண்டு பக்கமும் இதை பரட்டி பரட்டி விட்டு எண்ணெயை தெளித்து தெளித்து நீங்கள் அதை நல்லா பரட்டி பரட்டி விட்டு எடுக்கணும். அப்படியே கரண்டியால் குத்திடாதீங்க. அப்புறம் அது வந்து பார்த்திங்கன்னா புஸ்ஸுன்னு உப்புனா தான் இருக்காது, அப்படியே சப்பையாக போயிடும். அதுபோல் எடுத்து போடும்போது நெகத்தால் அந்த பூரி நம்ம தேய்ச்சிருக்க பூரியை கிள்ளிடாதீங்க. இந்த நெகத்தால் அழுத்தி பிடிச்சிட்டிங்கன்னா ஓட்டை விழுந்து அதுவும் உப்பாது. இப்போ நல்லா அதை பிரட்டி பிரட்டி விட்டு அற்புதமாக நமக்கு சூப்பராக பூரி போட்டோன்னே ஹோட்டல் டேஸ்ட்டை விட சூப்பராக இருக்கும். இந்த அளவுக்கு சூப்பராக அதை நல்லா பிரட்டி விட்டு சுத்தமாக எண்ணெயை அந்த மாதிரி ஒரு கரண்டியில் எடுத்து சுற்றி தட்டி வடித்து விட்டுட்டு அதை பிளேட்டுக்கு மாற்றிக்குங்க. பிளேட்டுக்கு மாற்றிங்க. நம்ம இதில் சோடாப்பு, ரவா எதுவுமே போடாமல் செஞ்சுருக்கோம். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதுபோல் தேய்ச்சி வச்சுருக்க மற்ற பூரியெல்லாம் சேர்த்து இதில் போட்டு இந்த மாதிரி அமுக்கி விட்டு எல்லாத்தையும் ஒரே ஈவனாக ஒரே கலராக அழகாக பொரித்து எடுங்க. நீங்கள் இது பொரித்து எடுக்கிறதுல தான் உங்களுக்கு வந்து வேலையே இருக்கும். ரொம்ப கவனமாக செய்யணும். எண்ணெய் ரொம்ப ஹாட்டாக ரொம்ப சூடாக இருந்துச்சுன்னா கரிஞ்சு போயிடும். இப்போ இது மாதிரி நம்ம எல்லா பூரி தேய்ச்சி வச்சுருக்கதையும் ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துங்க. இந்த மாதிரி உங்களுக்கு நான் கொஞ்சம் அந்த வீடியோவை லெங்க்த்தாகவே விட்ருக்கேன். இது மாதிரி நல்லா அதை எண்ணெயெல்லாம் வடித்து ஒரு அற்புதமாக சூப்பரான காலை உணவுக்கு பூரி வந்து காலையில் சாப்பிட தான் நல்லாயிருக்கும், நைட்டுக்கு நல்லா இருக்காது. இந்த மாதிரி நீங்கள் பூரியெல்லாம் தேய்ச்ச பூரியெல்லாம் போட்டு நல்லா அழகாக பஃப்லேயே நல்லா பம்முன்னு நல்லா உப்பலாக எடுங்க. இது மாதிரி உப்பி வரலைன்னா நீங்கள் மாவு வந்து கனம் இல்லாமல் தேய்ச்சிருப்பீங்க. அந்த கரெக்டான கனம் இருக்கணும். அதாவது 1 ரூபா காயின் அளவு கனம் இருக்கணும். அப்போ தான் அந்த மாவு சல்லுன்னு வந்து பார்த்திங்கன்னா போட்டோன்னா உப்பி வரும். இந்த மாதிரி போட்டு எடுத்துங்க. இப்போ நமக்கு சூப்பரான அருமையான காலை டிஃபனுக்கு சூப்பரான பூரி. இதுக்கு வந்து நல்லா உருளைக்கிழங்கு மசாலா, இந்த கிழங்கு பூரி கிழங்குன்னு சொல்லுவாங்க. அந்த பூரி கிழங்கை வச்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப ஹைலைட்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு சூப்பராக நல்லா டேஸ்ட்டாக இது நமக்கு அற்புதமான பூரி ரெடி ஆகிடுச்சு. இது காலையில் மட்டும்தான் சாப்பிட்ணும். ஏன்னா நைட் நேரத்தில் இது வந்து ஜெரிமான கோளாறு வந்து செய்யும். உங்களுக்கு செரிமானம் ஆகாத சிலருக்கு, வயசானவங்களுக்கெல்லாம். அதனால் இந்த காலை உணவு மட்டும் இந்த பூரி செஞ்சு கொடுங்க. சூப்பராக ஹைலைட்டாக டேஸ்ட்டாக இருக்கும். ஆஃபீஸுக்கு போகிறவங்களுக்கு, ஸ்கூலுக்கு போகிறவங்களுக்கு அதை உடனடியாக அந்த மாதிரி ஒரு பூரி மாவு போட்டு நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். நீங்களும் இந்த பூரி செஞ்சு இந்த மாதிரி பூரி கிழங்கோட வச்சு உங்களுடைய நண்பர்களுக்கு, சொந்தக்காரங்களுக்கு கொடுத்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் பூரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எங்களுடைய வீடியோவை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கு, சொந்தக்காரங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ண சொல்லுங்கள். எங்களுடைய வீடியோவை பார்க்கும் அனைத்து வியூவர்ஸுக்கும் சப்ஸ்கிரைபர்ஸுக்கும் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.